சாம்பாரோட டிராவலிங் அப்போ வடை. ஓகே,
நமக்கான வேண்டிய காரு வந்துடுத்து.
சீதாப்பழம் சாப்பிட்ருக்கோம். கொஞ்சம் டைனோசர் முட்டை சீதாப்பழம்.
டிராவல் பிடிக்கும், டிராவல் பிடிக்கும்னு நீங்களே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
பிடிக்கும் தான்.
நீயும் நானும் சேர்ந்தே செல்லும் நேரமே, நீலம் கூட வானில் இல்லை, எங்கும் வெள்ளை மேகமே.
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ
இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா
கொடைக்கானல் ட்ரிப்பு.
செம்ம ஜாலியாக இருக்குது. எங்கன்னா வெளியே போனாலே சிறகடிப்போம் நாங்கள் லேடிஸ் ராணுவ படை. இங்கே வந்து கிளம்பிட்டோம். இன்னைக்கு அப் அண்ட் டவுன் எல்லாமே காட்ட போகிறோம்.
டயர்டாகுது மூஞ்செல்லாம்.
நல்லா தூக்கம் வருது, ட்ரெயினில் போய் தூங்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இன்னைக்கு சரியான என்ஜாய்மெண்ட் இருக்குது. கம்பல்சரி வீடியோ போடுவோம், அதை நீங்கள் பாருங்கள். அதுவும் இல்லாமல் நாங்கள் புதுசாக மைக் வாங்கியிருக்கோம், அதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாமே உங்களால் தான் காரணம். அதெல்லாம் thank you. வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே,
வீடியோக்குள்ள போகலாமே. ஓகே, ஒரு வழியா நாங்க எக்மோர் ஸ்டேஷன் வந்துட்டோம். என்ன
நாங்கள் என்ன இதில் முக்கியமான விஷயம்னா, நாங்கள் ஹனிமூன்ற பேரில் யாரையாவது கூட கூப்பிட்டு போயிடுவோம். ஒன்று இல்லை ரெண்டு பேர் யாருன்னா எங்கள் கூட வந்துடுவாங்க. ஃபஸ்ட் டைம் நாங்கள் ரெண்டு பேர் தனியாக போகிறோம்.
அதுவே ஒரு புது எக்ஸைட்மெண்ட்.
அது ஆனால் ஜாலியாக இருக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் செம்ம ஜாலியாக இருப்போம். கூட வந்து இன்னும் ஜாலியாக இருப்போம். பரவாயில்ல, நாங்கள் இந்த தடவை தனியாக போகிறோம். தனியாக போனால் தானே தெரியும், சுற்றணும், ஊர் சுற்றணும். ஆனால் சம்பாரிச்சு சேர்த்து வைக்காதீங்க.
என்ன சுத்தணும்?
நகை வாங்கினா கூட போயிடும் ஒரு நாள். ஆனால் காசு இருக்கும் போதே சுற்றி பார்த்துக்கோங்க. அது வந்து இதுக்கு நல்லது, இதுக்கும் நல்லது. ஓகே பாப்போம், தொடர்ந்து ஏழ்றேன் பார்த்தி அவங்களெல்லாம் எடுக்கிறேன்.
ஓகே, நான் ட்ரெயின் டிக்கெட்டு போட்டிருக்கான். அப்படியே கட்டான். இங்க ஒரு இதுவா, அங்க ஒரு இதுவா, என்னடா போட்டு வச்சுக்கிறீங்க?
ஆனால் இங்கே ஒரு இதுதான், நாங்கள் கொஞ்சம் பேரா போகிறோம்னா அப் அண்ட் டவுனு, இல்லைன்னா நான் உட்காந்துருக்கிறதுக்கு மேலே கீழேயாவது போடணும். யார் டிக்கெட் போட்டது?
திவாகர்.
இல்லை, இவங்க தம்பி அறிவாளி தானே.
திவாகர் என் தம்பியா?
ஆ,
திவாகர் நண்பர். சரி ஓகே மச்சான், நண்பன் பாய். பாய் மச்சான். ஓகே பாய்.
நம்ம ட்ரெயினில் ஏறிட்டோம். ட்ரெயினை எடுக்க போகிறாங்க. இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் தான் எடுத்துருவாங்க. அவ்வளோதான், நம்ம ட்ரிப் ஸ்டார்ட் ஆகுது. ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
அங்கே கொடைக்கானல்லேருந்து கால் பண்ணாங்க. அவர் கால் பண்ணிட்டு இது மாதிரி கிளம்பிட்டீங்களா ப்ரோன்னு கேட்டார். இப்பதான் கிளம்பிட்டோம். அங்கே வேறு
ஏன்னா நம்ம பேக்கேஜில் தான் போகிறோம். ஆக்சுவலி இது வந்து
பேக்கேஜ்லாம் இல்லை, ஒரு நண்பர் மூலியமாக தெரிஞ்சு ஒரு பேக்கேஜ் மூலியமாக போகிறோம்.
சாம்பாரோட ட்ராவலிங் அப்போது வடை, சாப்பாடு, ட்ரெயின், ட்ராவலிங், இதுக்கப்புறம் வேணும். மஜா கிளம்பியாச்சு. செம்ம சந்தோஷமாக இருக்குது. இந்த ட்ராவலிங் வந்து ரெஃபர் பண்ணவே முடியாது.
ஓகே, ஒரு வழியாக கொடைக்கானல் வந்து அடிச்சாச்சு. உங்களோட கருத்து என்னன்ட்டு?
கொடைக்கானல் ரோடு நாங்கள் இப்போ தான் இறங்கணும். ஆக்சுவலி நாங்கள் போன ட்ரெயின் கிளம்பிடுச்சு. இதை பாருங்கள், பின்னாடி போகிறது தெரியுதா?
தெரிகிறது.
ஓகே, இப்போ போய் நம்ம பேக்கேஜ் புக் பண்ணியிருக்கோம். சரி, இப்போ அவங்க வந்துடுவாங்க, அங்கே போய் பார்க்கலாம்.
ஆல்ரெடி கால் பண்ணிட்டாங்க.
சாரி, ஏன் ட்ரெயினில் கால் பண்ணிட்டாங்க. ட்ரெயினில் ஏன் வீடியோ போடலன்னா, இவன் ஒரு பக்கம் தூங்குறான், நான் ஒரு பக்கம் தூங்குறேன். நல்ல சரியான தூக்கம். அதுதான். இதுக்கப்புறம் தொடர்ந்து பேசுவோம்.
ஓகே, நமக்கான வேண்டிய காரு வந்துடுத்து.
கன்ஃபார்ம் பண்ணிக்கோ. ஓகே,
நீங்கள் தானே ப்ரோ? ப்ரோ மறுபடியும் லாக் ஆயிடுச்சு.
ஐயோ அசிங்கமாயிடுச்சு.
ஓகே, சென்றுங்கள் சார்.
அப்பா
தெரியும் தெரியும். ஓகே நூரி, இந்த இடம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஃபஸ்ட் டைம் வரோம்ல, ஜாலியாக தான் இருக்கும்.
ஐயோ.
நான் இந்த ஊர் அமைதியாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் நிறைய பேர் இருக்காங்க. வரேன், கொஞ்சம் லைட்டாக சிட்டி மாதிரி தான் இருக்குது, ஊர் நாடு மாதிரிலாம் இல்லை.
ப்ரோ எவ்வளோ நேரத்தில் போயிடலாம் ப்ரோ?
கம்பல்சரி 3 மணி நேரம்.
3 மணி நேரமா?
ஆமாம், ஹீல்ஸ் ஏறணும்ல.
ஓகே ஓகே, என்ன கேட்டு நான் வந்ததே பார்த்தீங்கன்னா அந்த மலை மலை ஏறுறோம்ல, அந்த நைட்டு அந்த சருபுருன்னு போகிறது, ஐயோ அதுக்காக தாங்க வரணுமே, அதுக்காக.
ஓகே.
அது வந்து ஃப்ரண்ட் கேமராவை காரில் வந்தோடனே இதுவா என்கிட்ட வருது. இந்த லவ் வந்து அவங்க தராங்க எங்கள் ரெண்டு பேருக்கும். பார்ட்டிக்கு வந்து செட் ஆகாது. இந்த மலையில ஏறுறோம் அப்படின்னா ஒரே வாந்தி வாந்தி வாந்தியோ வாந்தியா வரும். நான் அப்படி இல்லை, ஆனால் ரசிச்சுட்டு ஜாலியாக சூப்பராக வருவேன். ஓகே, நம்ம ஒரு பேக்கேஜ் புக் பண்ணியிருந்தோம். அந்த ப்ரோ தான் வந்து நம்மளை பிக்கப் பண்ணிட்டாரு. எங்கே அங்கே ரயில்வே ஸ்டேஷன் கீழே வந்து பிக்கப் பண்ணிட்டாரு. நம்ம தேடுறது அலைச்சல் கிடையாது, நல்லா இருக்கு.
போலாமா?
ஓகே, நம்ம அங்கே போகிறதுக்கு இன்னும் 3 hours ஆகும். அங்கே போயிட்டு என்னென்ன அப்டேட் பண்ணுறோம். ஓகே, அதுக்குள்ளே நடுவில் நடக்கிற சின்ன சின்ன அந்த ஃபன்லாம் பார்க்க போறீங்க.
இங்கே ஜாஸ்தியாக வெயில் இருந்துச்சுன்னா நைட்டு பனி கொட்டும்.
இதுல இருந்து என்ன தெரியுது, ஊட்டிலேயே பிறந்து ஊட்டிலேயே வளர்ந்துருக்கணும். ஏசி வாங்க வேண்டிய பிரச்சனை இருந்திருக்காது. சென்னையில பிறந்து அங்கங்க வெந்துக்குன்னு ஏசியை போய் சத்யால வாங்கிக்கின்னு.
ப்ரோ 3 டேஸும் நீங்கள் தானே எங்கள் கூட? அப்பனா ஓகே ப்ரோ.
ஓகே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த வீடியோ கிளிப்பு மாட்டல, ஒரு பஸ் வருது, அவர் இண்டிகேட்டர் போடாம வந்தாங்க. நம்ம தலைவர் ஸ்ட்ரைட்டா எத்தனை போய் பஸ்ஸு கிஸ் அடிக்கிற மாதிரி போய் நிறுத்திட்டாரு.
தெய்வமே தெய்வமே
இதெல்லாம் வேண்டாமே.
நல்ல வேலை நம்ம டிரைவர் நம்மளை சேஃபா கூட்டின்னு போறாரு.
வேணாமே இதெல்லாம்.
பஸ்ஸுக்கார மேலதான் மிஸ்டேக், நம்ம கிடையாது. ஆனா நம்மள சேஃபா தான் போயிட்டு இருக்கோம். கவலைப்படாதீங்க ப்ரோ, கட் பண்ணிடலாம் இதை. அழகான வயல்வெளிகள், மலைகள்.
ஓகே, ஒரு வழியா நாங்கள் மலை ஏறிட்டோம். சொல்லுங்க நூரி.
கார் சூப்பரா ஓட்டுறாரு.
இந்த இயற்கையை பார்க்கறதே ஒரு அழகு தான். அதுக்காக தான் நம்ம வந்தோம்.
இயற்கையை செயற்கையாக பார்க்கணும்.
பார்த்தீங்களா, நல்லா இருக்கு, ஜாலியா இருக்கு.
ஆமாம், ஜாலியாக தான் இருக்கும் உனக்கு. சாவு
நாங்க போன உடனே ஆமை கொஞ்சம் அவிச்சு வச்சிருப்பாங்க, பூனை கொஞ்சம் பொரிச்சு வச்சிருப்பாங்க.
எதுவுமே கிடையாது. போய் தூங்க போகிறது தான் சீனா போடுறது.
நல்லா போய் சாப்பிடணும்.
இது
நல்லா சாப்பிட்டு
தூங்கணும். பிக் பாஸ் சீசன் 8.
தூங்கிட்டு நாளைக்கு தான் ஸ்டார்ட் பண்றோம். பிக் பாஸ் பார்க்காம தூங்க மாட்டேன். பிக் பாஸ் பத்தி பேசி உன் வாழ்க்கை போயிடும் போல இருக்கு.
என்ன பண்ணுறது?
நான் பிக் பாஸோட தீவிர ஃபேன் இவன்.
நீங்கள் என்ன பண்ண?
நான் வந்து ஃபேன் கிடையாது, நான் வந்து ஏசி.
கொஞ்சம் தட்டு ஜூஸ்.
ஓகே, கிளைமேட் பயங்கரமா இருக்கு. பாதி வாந்தி எடுக்காம இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும்.
எனக்கு வர கொமட்டுது, வாந்தி வர மாதிரி தான் இருக்குது.
சாவடிச்சிருவான் உன்னை.
உண்மையிலேயே வாந்தி வர மாதிரியே இருக்குது.
அப்புறம் நீ நின்னுட்டு தான் போற மாதிரி இருக்கும். ஏன்னா இவன் மாமியா நல்லா இருக்குமா, இவர் சூப்பரா வண்டி ஓட்டுறாரு. ஓகே ஓகே, நாங்க டிராவலிங்ல இருக்கோம்.
அவன் பேர டம்படப்பா டபுக்கு டப்பு.
நான் அப்புறம் அருண் ஆயிடுவேன். டப்பாங்க டப்பாங்க. அதனால சொல்லிட்டான். என்னது
டிராவல் பிடிக்கும், டிராவல் பிடிக்கும்னு நீங்களே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
பிடிக்கும் தான்,
என்ன ஆச்சு?
முடியல,
தலையில் தாங்குதே முடி,
குளிருது.
மூக்கு எரியுது ஒரு சீன்லயே.
குளிர்ல சாவடிச்சிடுவோம் உன்னை. உனக்கே குளிர்ற, எனக்கு மட்டும் குளிருது. நல்லவங்களுக்குலாம் குளிருமா?
நல்லா உங்களுக்கு மட்டும் தான் குளிராது.
இல்ல எனக்கு ஒன்றும் புரியல, எனக்கு மட்டும்தான் குளிர்தான்னு தெரியல. ஆனா பயங்கரமா குளிருது. இவன் அப்படியே இரும்பு மனிதன் மாதிரி வரான்.
மரம் மரம்
எனக்கு குளிருதுங்க. அதுக்காக இந்த குளிருக்கு சூடா டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு இறங்கிட்டோம்.
உபகாரி மாரி இருக்கிற பக்கத்து
Thank you. நீங்க அப்படியே சூப்பரா ஜென்டில்மேன் மாதிரி இருக்கீங்க.
உபகாரி உபகாரி
Thank you.
சூடாக சி என்ன சொல்லுவாங்களே, கூலாக இருக்கும்போது குடிங்க சூடாக இஞ்சி டீ.
ஆனா இந்த என்னது இது, என்ன ஊரு?
கொடைக்கானல்.
கொடைக்கானல்ல குளிருக்கு சூடான டீ. இனிமேட்டு யாருன்னா கல்யாணத்துக்கு கப்பன் சாஸ் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி ஹனிமூன் பேக்கேஜ் போட்டு கொடுங்க. எங்கள் கல்யாணத்தில் யாரும் போட்டு தரல, இனிமேல் நான் மற்றவங்க கல்யாணத்தில் போட்டு தரலான்னு இருக்கேன்.
யோசிக்கிறேன், இருக்கலாம் இல்லை சாச்சு என்ன பணம் வந்து
அதால் நீங்களும் இனிமேட்டு யாருக்குன்னா ஹனிமூன்னா இந்த மாதிரி பேக்கேஜ் கேஷாக போட்டு கொடுங்க. 200 ரூபாயில் கப்பன் சாஸ் வாங்கி முடிச்சிடாதீங்க. இப்போ இங்கே ஒரு கும்பல் போதும். மஞ்சள் நுங்கு மாதிரி லிச்சுவியா
லிச்சின்னு சொல்லுவோம், நுங்கு மாதிரி இருக்கும் சாப்பிட. லிச்சி.
நுங்கு மாதிரி தான், நுங்கு இல்லை. ஆனால்
லட்சுமின்னு வந்தது என் காதுல.
நுங்கு மாதிரி இருக்கும்.
லட்சுமியா
லட்சுமி இல்லை, லிச்சி.
மூக்கு எரியுது பாரு. ஆனால் பழம் மட்டும், வாழைப்பழம் மட்டும் கொடுங்கண்ணா.
காய் விட்டா தானே.
என்ன நூறு என்ன மாதிரி வேணும்?
இது ஒரு மாதிரி அந்த மாதிரி இருக்கு.
அந்த மாதிரி இருக்குண்ணா.
நீ சாப்பிடு, டேஸ்ட் டேஸ்ட் பாரு, டேஸ்ட் பாரு.
இல்லை பரவாயில்ல, இல்லை
ஆப்பிள் சாப்பிட்றீங்களா?
இல்லை இல்லை வேண்டாம், நான் எனக்கு வாழைப்பழம் மட்டும் கொடுங்க. ஆப்பிள் எவ்வளோண்ணா? 1 kg?
அரை கிலோ 100 ரூபாய் சார். சும்மா சாப்பிட்டு பாருங்க, கொஞ்சம் நல்லா கிறிஸ்பி.
அரை கிலோ 100?
ஆமாம், நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும். என்ன ப்ரோ நீங்கள் சாப்பிட்டாங்க?
ப்ரோ எனக்கு ஆல்ரெடி வயிறு ஒரு ப்ராப்ளமாக இருக்குது ப்ரோ.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, சாப்பிடு.
கொஞ்சோண்டு கொடுங்க ப்ரோ, லைட்டாக கொடுங்க ப்ரோ.
ஆப்பிள் சாப்பிட்டா ஒன்றும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்தா இருக்கு பார்த்தீங்களா, இங்கே விளையாடுற குட்டி ஆப்பிள்னு சொல்லுவோம். தோலோடு சாப்பிடுங்க. ஆப்பிள்லாம் தோலோடு தான் சாப்பிடுவாங்க ஆப்பிள்.
சரி ஓகே, ஒரு அரை கிலோ ஆப்பிள் மட்டும். ஓ,
ஹாஃப் கேஜி பசங்க.
இது இந்த என்ன பழம்?
மலை சீத்தாப்பழம் இந்த சாப்பிட்டு பாருங்க.
இந்த டைனோசர் முட்டை மாதிரி இருக்குது பாரு.
என்ன ஒரு முட்டை மாதிரி இருக்கா? இந்தாங்க. இது ஹாஃப் கேஜி 100 தான். ரைப்பாகவே இருக்கும். நீங்கள் இப்போ சாப்பிட்ற மாதிரி நல்லா இனிப்பாகவே இருக்கும். சூப்பராக இருக்கும்.
ஓகேவா இது?
இந்த பழம் பேர் என்னது?
சீத்தாப்பழம்,
சீத்தாப்பழம் எப்படி இருக்குமா?
மலை சீத்தாப்பழம். என்ன?
நன்றி. நம்ம ஊர்லலாம் சீதாப்பழம் சாப்பிட்ருக்கோம். கொஞ்சம் டைனோசர் முட்டை சீதாப்பழம் சாப்பிட்டு பார்க்கலாம். ஆனால் செம டேஸ்ட்டாக இருக்குது, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, எங்கள் ஊரில் இருக்கவங்களுக்கு வாங்கிட்டு போகணும் எல்லாமே. இதெல்லாம் சென்னையில் எங்கேயும் கிடைக்குதுங்க, சூப்பர் மார்க்கெட்டில் கூட கிடைக்காது. வாங்க போகலாம்.
ஒரு வழியா வாங்க நூரி.
ஒரு வழியா எப்படியும் இந்த குளிர்ல திட்டு தடுமாறி வந்துட்டோம்.
கொடைக்கானல். இதுல ஒரு இது என்னன்னா, நான் வாந்தி எடுக்காம வந்துருக்கேன்.
ஆமாங்க, ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் ட்ராவலில் பார்த்தி வாந்தி எடு.
பா
கங்க்ராச்சுலேஷன் மிஸ்டர் Parthiban, வாந்தி எடுக்காததுக்கு.
thanks. ஆமா, எல்லா டிராவல்லையும் வாந்தி எடுப்பேன் நானு.
நல்ல வேளை அவரு அந்த டிரைவர் நான் ஐயோ தெய்வம் போல இருக்கு, சூப்பரா ஓட்டினாரு.
அதை பத்தி பேச தேவையில்ல, நம்ம இதை பத்தி பேச. ரொம்ப நாளா நானும் பார்த்துட்டு இருந்தேன் வாந்தி எடுக்காம இருந்தேன். இப்போ
பார்த்தி வாந்தி எடுக்காம வந்ததுக்கு பார்த்திக்கு தான் நான் thanks சொல்லணும். எப்பவுமே 3 ஹவர் ட்ராவல்னா 3 ஹவரும் அவன் வாந்தி எடுத்துட்டே இருப்பான். கங்க்ராச்சுலேஷன்.
மிஸ்டர் முகுந்தன்
ஓகே, இந்த மாதிரி எல்லாத்துலேயும் வாந்தி எடுக்காம இருந்தா நல்லா தான் இருக்கும். எல்லா ட்ரிப்லேயும் வாந்தி எடுப்பாங்க.
இந்த டைம் இந்த மாதிரி மூஞ்சி
மயக்கம் வந்துச்சு, சாப்பிடாம மத்தியானம் சாப்பிடல நான். ட்ரெயின்ல ஃபுட்டு டிராவலிங் அப்போ செட் ஆகாதுன்னு சாப்பிடல. ரொம்ப ஒரு மாதிரி சுத்திடுச்சு, வேற ஒன்றும் இல்லை.
அதனால நாங்கள் எல்லாம் சேர்ந்து ரெண்டு பேரும் ஸோ
கடைக்கு வந்திருக்கும் சிக்கன் ரைஸு, காடா, கௌதாரி.
காடை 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 ஒன்று இங்கே வாங்க நூரி. அந்த காடையை கொஞ்சம் காட்டுங்க.
பையனை தொங்க விட்டுறாங்க பாருங்க. ஆனா அவன் சட்டி போடல, கழுத்துலாம் தொங்கிட்டு போயிட்டு பயங்கர ஆயிட்டுக்கிறான்.
ஓகே, ஒரு வழியா அன்னைக்கு ஒன் டே வீடியோ முடிஞ்சிச்சு.
எப்படியோ இந்த குளிர்ல சூடா சிக்கன் ரைஸ் போட்டு அடிச்சு நிமிஷம் வந்துட்டு தூங்கிட்டு
எனக்கு அந்த ட்ராவல் பண்ணும்போது அந்த ப்ரோ சூப்பராக ஓட்டு, பயங்கரமாக ஓட்டுனாங்க.
பயங்கரமா வண்டி ஓட்டினாருங்க, சான்ஸே இல்லை. நாங்க ஒரு 3 ஹவர்ஸ் ட்ராவலு, ஆனா 2 ஹவர்ஸ் ஒரு 10 மினிட்ஸ் தான்.
2 ஹவர்ஸ்லேயே வந்துட்டோம்.
அதுக்குள்ளே இந்த கடையில வந்து நின்ட்டோம். அதோ நாங்கள் ஆப்போசிட்ல தான் போக போறோம். அவ்வளோதான், சீக்கிரமா வந்துட்டோங்க. இந்த மாதிரி இருக்கணும் ட்ராவல்னா. I like.
Okay,
நாங்க என்ன நினைச்சோம், இப்போ சீசன் டைம் இல்ல, குளிரா அதெல்லாம் நினைச்சு வந்தேன்.
குளிர் அதை கை நடுங்குது தெரியுதா இல்லையா?
அப்பா ஆனா எப்பவும் பாத்தி தான் இழுத்து போத்துவான், பாத்தி தான் காதுக்கு பஞ்சு வைப்பான், வாந்தி எடுப்பான், தண்ணி தேவைப்படும்.
அங்க
இந்த தடவை நம்ம தலைவர் வேற லெவல், எதுவுமே இல்லாம வந்தாரு. நான் தான் எல்லாமே பண்ணிட்டு வந்தேன்.
எதுவுமே இல்லாம நான் சட்டை பேண்ட்ல பொண்ணு தானே இருக்கிறேன். எதுவுமே இல்லாம வந்தேன் நான் அவனை கட்டியா வந்திருக்கிறேன்.
அது இல்ல, நான் தான் எல்லா ட்ரெஸ்ஸும் போடுறது. வாந்தி தாங்க எடுக்கல. நான் எப்பவுமே வாந்தி எடுக்க மாட்டேன். நான் வந்து குட் கேர்ள். பார்த்து அதோட குட் பாயா மாறிட்டாங்க தடவை.
நூரி மூஞ்ச நான் இது வரைக்கும் பார்க்கல, அதனால வந்து எடுக்கல.
எனக்கு ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சு நான் அதான் நான் கருப்பாயிட்டேன். மற்றபடி நான் வந்து வெள்ளாமையில வச்சு வெளுப்பாங்களா அந்த மாதிரி தான் கலராக இருப்பேன்னு சொல்ல மாட்டேன்.
இதுக்கு அப்புறம் நான் தேவையில்ல.
ஓரளவுக்கு. இல்லை இல்லை, என் கை கலருக்கு நான் இருப்பேன். இப்போ தான் கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
சரி, நெக்ஸ்ட் வீடியோ நம்ம வந்து நாளைக்கு பார்க்கலாம். Okay, continue.
Parthiban குளிரில் சிக்கன் ரைஸ் எடுத்துன்னு வரான்.
குளிருது.
ஃபஸ்ட்டு எப்போ சாப்பிடுவோன்னு. நாங்கள் இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றி காட்டுறேன். Nice, very good.
Come come, ஒரு வழியாக நாங்கள் வந்துட்டோம்.
வியூ ரொம்ப அழகாக இருக்கு.
சாஃப் கட் பண்ணிக்கங்க நூரி.
குளிர்தா?